செங்கோணி அப்படின்னா கோணி அப்படின்னா கோணல், செம்மையான கோணல் அப்படின்னு அர்த்தம். ஒரு துல்லியமான வட்டம், துல்லியமான வட்டத்தை சொல்லக்கூடியதுதான் செங்கேணி அப்படிங்கிற வார்த்தை. செங்கோணி அப்படிங்கிற சொல்லு அது அப்படி சொல்லப்பட்டு தெரிந்து செங்கேணி என்று இன்னைக்கு சொல்றாங்க. கோணப்பையில அப்படின்னு சொல்றத கேனப்பையில அப்படிம்பாங்க. இந்த கேனை கோ வந்து கே ஆக்கிட்டாங்க இந்த மக்கள், சொல் வழக்குல அப்படி மாத்திட்டாங்க. செங்கோணி, கோணினா கோணி பை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கோணி ஊசி, வளைந்த ஊசி அப்படின்னு அர்த்தம். சாக்கு தைக்கிற ஊசியை கோணி ஊசி அப்படிம்பாங்க. அந்த கோணி ஊசினா கோணலா இருக்கக்கூடிய அந்த சாக்கு, வட்டமா இருக்கக்கூடிய அந்த சாக்கை தைக்கக்கூடிய ஊசி. பொதுவா அந்த அளவீடு செய்யக்கூடிய அந்த காலத்துல நாழி, உலக்கு, மரக்கா, பக்கா இது எல்லாமே வட்ட வடிவமாக படைக்கப்பட்ட ஒரு கலன்கள். பறைக்கலன் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. நாழியா இருக்கட்டும், உலக்கா இருக்கட்டும், பக்காவா இருக்கட்டும், மரக்காவா இருக்கட்டும், அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பறைக்கலன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய அளவில் ட்ரம் அப்படி இருக்குன்னு, ட்ரம்மா இருக்குன்னா அதையும் பறைக்கலன் தான் சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரிதான். அதை வந்து வட்ட வடிவமாக, அதனுடைய விளிம்பு வட்ட வடிவமாக இருக்கும். அதனுடைய அந்த மொத்த சைஸுமே வட்ட வடிவமாகவே படைக்கப்பட்டிருக்கும். மண்பாண்டங்கள் எடுத்துக்கிட்டால் வட்ட வடிவமாகவே அந்த காலத்தில் படைக்கப்பட்டிருக்கும். வேற எந்த ஷேப்லையும் அவங்க செய்கிறது கிடையாது. குதிலா இருக்கட்டும், நெல் தானியங்கள் இட்டு வைக்கக்கூடிய குதிலா இருக்கட்டும், வட்ட வடிவமாக தான் படைக்கப்பட்டிருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். இந்த வட்டத்துக்கு தான் பறை என்று சொல்லுவாங்க அந்த காலத்துல. பறை, பறைக்கலன், பறை நாழி, பறை குதில், பறைக்கலையம், இப்படி அதை எல்லாத்தையுமே பறை என்று தான் சொல்லுவாங்க. இது நிறைய இந்த காலத்துல நிறைய பேருக்கு தெரியறதில்ல, அது சொல்லி கொடுக்கப்படலை, மறைக்கப்படுது அப்படிங்கிறதையும் இங்க நான் குறிப்பிட விரும்புகிறேன். செங்கேணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லு செங்கோணி அப்படிங்கிற அந்த சொல்லினுடைய திரிபு. செங்கோணி அப்படின்னா செம்மையான கோணல், செம்மையான வட்டம், செம்மையான வளைவு அப்படின்னு அர்த்தம். அது அந்த செம்மையான வளைவு எங்கே இருக்கக்கூடியது அப்படின்னா சூரியன்ல இருக்கக்கூடியது. பழந்தமிழர்கள் எந்த ஒரு நாலேஜ் இல்லை, எதையுமே இவங்க வந்து உற்பத்தி பண்ணலை, வேட்டையாடி வாழக்கூடிய இந்த மக்கள் துல்லியமான ஒரு வட்ட வடிவத்தை பார்க்குறாங்க, கோணலை பார்க்குறாங்க. ஒரு துல்லியமான கோணலை பார்க்குறாங்க அப்படின்னா அது சூரியனை பார்க்குறாங்க. அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்கள் அது அந்த கதிரை வந்து எதிரொலிக்கும். எப்போ எதிரொலிக்கும்? மழைக்காலங்களில், மாரிக்காலங்களில் வந்து அந்த வானவில்னு சொல்லுவாங்கள்ல, வானவில், வானவில்லாக உருவாகும். அது அந்த வானவில் வந்து ஒரு துல்லியமான வளைவாக இருக்கும். அது எங்க இருந்து வரக்கூடியது? அது யாருடைய பிரதிபலிப்பு அப்படின்னா சூரியனுடைய சூரிய கதிர்களுடைய பிரதிபலிப்பு. அப்போ அந்த சூரியனைத்தான் செங்கேணி, செங்கோ.